பாருங்க, மருது பாண்டியர்கள் இந்த உலகம் உள்ளளவும் பேர் சொல்லும். எவ்வளவு பெரிய சாதனை செய்ய முடியுமான்னு கற்பனை பண்ணி பாருங்க. கோபுரத்தை இடிக்கவா சரணடைகிறியான்னு வெள்ளக்காரன் உத்தரவு. கோபுரத்தை கோபுரம் இடிச்சுட்டா கட்டிடலாம் தான். ஆனாலும் அவங்க அப்படி நினைக்கல பாருங்க. உயிர் போனா போகட்டும், கோபுரம் இருக்கணும்னு நினைச்ச மா மன்னர்களை நம் நெஞ்சில் சுமப்போம் என்றால் அவர்களுடைய தியாகங்களை யாராவது ஈடு செய்ய முடியுமா? கடைசி வாரிசு கூட இருக்கக்கூடாதுன்னு மலேசியா கடாரம் கொண்டு போய் கொன்றார்கள் வெள்ளைக்காரர்கள். வரலாறு தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கால் தூக்கலை போட்டு துச்ச மனமதித்தார்களே வெள்ளையர்களை. ஆனால் அவர் பேரை சொல்லும் நாம் நமக்கு நடக்கும் பாதைகள் எல்லாம் சரியானதா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயற்கையே தலை வணங்குது மா மன்னர்களுக்கு. காளையார் கோயிலில் கோபுரமும் ரெண்டு, ஒன்று உயரம் பெரிய மருது மாதிரி, ஒன்று சின்ன சின்ன மருது மாதிரி. சரி, அதை கட்டுனது. அதுக்கு பக்கத்தில் ரெண்டு தென்னை மரம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா போனவங்க? ஒன்று பெருசு ஒரு சிறுசு. அதுவும் பாருங்க, இயற்கையே இருவர்களையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அவ்வளவு நேர்மையும் உண்மையுமாக இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் மருதிருவர்கள். மறந்தோமே, அத்தனையும் மறந்துட்டான். காசு எவன் கொடுக்குறானா அவன் பக்கம் சாஞ்சிட்டோமே. எங்க போய் சொல்ல? இதுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும் நினைக்கிறீங்க? என்ன பாடுபடுத்த போதோ இயற்கை. இருந்தாலும் மா மன்னர்களை நினைவு கூறும் விதமாக ஒரு பாடலை பாடுவோம். சந்திரனை கூப்பிடுங்க, சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட.
சந்திரனை கூப்பிடுங்க
தாலாட்டு பாட,
சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட.
வரவேங்கை பட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனின் காலு பட்டா அற கூட பால் பார்க்கும், பொன்மலரும் பூமலரும் பூமியிலே, தங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட.
கண்ணு ரெண்டும் விச்சருவா, கிட்டத்தில யார் வருவா? கண்ணு ரெண்டு விச்சருவா, கிட்டத்தில யார் வருவா? சின்ன மருது பெரிய மருது மண்ணுக்குள்ள அம்மனுள்ள
சோலையூர் கோயிலிலே சூடம் கொளுத்தும் ஜோதி தெரியும் மன்னன் இவன் கண்ணுக்குள்ள.
கட்டிலங்கால என்ன எட்டு திக்கெல்லாம் இருக்கிட்டு
எட்டடி வெங்கையன திக்கு எட்டு தான் சிரிக்கிட்டு
வருவான் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி,
வருவான் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி.
பொத்தி புகழ அடிக்கும் அட சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட,
சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி
போட. தெற்கிறத வீதியிலே
தென்னை மர தோப்புக்குள்ளே சென்றல் வருது செய்தி சொல்லுது தேவன் இவன் காதுக்குள்ளே. ராஜகாளி அம்மன் உள்ள சோலையூர் கோயிலிலே
சூடம் கொடுத்து சோதி தெரியும் மன்னனிவன் கண்ணுக்குள்ளே. மன்னவர் பூமியிலே எட்டு வந்தவன் மீறிக்கிட்டு எட்டடி வெங்கையன கட்டு காவல்கள் மீறிக்கிட்டு பொதுவாய குலமோ பிறந்த முக்குளம் எதுவா முக்குளமோ தான் பிறந்த முக்குளமும்
உண்மைக்கு ஒரு நீதிபதி போற்றி புகழ்ந்து பாட்டு படிக்கும்
பாளையத்துக்காரனடி.
சந்திரனை கூப்பிடுங்க
தாலாட்டு பாட சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட. மழை மேகவங்கண்ணு பட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவன் காலு பட்டா பாறை கூட பால் பார்க்கும்.
மன்னவனின் காது
பொன்மலரும் பூமலரும் பூமியிலே தங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட.
சோறாக்கி.
முதல் நாட்டைச் சேர்ந்த அருமை மச்சான் சாமிநாதன் அவர்கள் இந்த பாடலை பாடிய நாரதர் கவிராஜ் அவர்களுக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். மச்சான் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அன்பளிப்பு வழங்கிய அன்னார் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி.